இன்றைக்கி கார பணியாரம் எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு உளுந்து ஒரு கப்பு, அரை கப்பு பச்சரிசி ஊற வச்சு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. உப்பு கலந்துட்டு பச்சை மிளகா, கருவேப்பிலை, சீரகம் கொஞ்சம் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா இஞ்சி கொஞ்சம் போட்டுட்டு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. நல்லா கலந்துட்டு குழி பணியார பேனில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு ஸ்பூன் வச்சு அந்த மாவை எடுத்து எடுத்து அந்த குழியில் கொஞ்சம் விட்டிங்கன்னா நல்லா உப்பி வரும். அரிசியும் உளுந்தும் நான் ஊற வைக்கிற டைம் உங்களுக்கு சொல்ல மறந்துட்டேன். அது வந்து 1 ஹவர் ஊறுனா போதும். அது கொஞ்சம் வெந்தோடனே நல்லா திருப்பி போட்டுக்கோங்க. கொத்தமல்லி வேணும்னா போட்டுக்கலாம். நல்லா வெந்துருச்சு பார்த்துக்கோங்க. கார குழி பணியாரம் ரெடி. சட்னி சாம்பார் வச்சு சர்வ் பண்ணுங்கள். ஈவினிங் ஸ்நாக்ஸாக, காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் சாப்பிட்லாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.